Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு vlog video தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக டே ஃபுல்லாக பயங்கர பிஸியாக இருந்துச்சு. எங்கே எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க வந்து லீவுக்கு வந்து சைக்கிள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த சைக்கிள் வாங்குறதுக்காக 4 மாதம் 5 மாதம் முன்னாடி இருந்தே பைசா சேர்த்து வச்சுருந்தாங்கங்க. அவங்க சேர்த்து வச்ச காசுலேயே அவங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துடலாம். அவங்க சொன்னபடி நாங்கள் சொல்லியிருந்தோம், எக்ஸாம்லாம் முடியட்டும், லீவ் விட்டதுக்கப்புறம் வாங்கி தரோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் சும்மா ஒரு 2-3 டேஸ் சும்மா ஒரு நார்மல் ஒர்க்கிங் டேஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. அதனால் பிள்ளைங்க கேட்ட மாதிரி சைக்கிள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் வாங்குறதுக்காக போனோம். அவங்க சேவிங்ஸ் வச்சு அவங்க சேர்த்து வச்சுருந்த காசு எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரியவா கரெக்டாக 5000 சேர்த்து வச்சுருந்தா, சின்னவா 4800 ரூவா சேர்த்து வச்சுருந்தா. கிட்டத்தட்ட அவங்க 10,000 ரூவா சேர்த்துட்டாங்கங்க. இப்போ நாங்கள் வந்து பெரியவளுக்கு மட்டும்தான் சைக்கிள் எடுக்கிறதா இருந்தோம். இருந்தாலும் ஒருத்திக்கு எடுக்கையில் ஒருத்தியோட மனசு வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. இன்னொரு காரணம் ஏன் சின்னவளுக்கு எடுக்க வேண்டாம்னு நினச்சிருந்தோம்னா, இவளோட ஆல்ரெடி இவ வச்சுருந்த சைக்கிள் வந்து இன்னொன்று இருக்குது. அது நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதனால் இவளுக்கு வேண்டான்னு சொல்லி நினச்சிருந்தோம். பட் ஆனால் கிட்ட போன உடனே அவளுக்கும் வந்து இவளுக்கு புதுசாக வாங்கலை, நமக்கு ஒன்றும் வாங்கலைன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறான்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து சும்மா அந்த நட்டமாக நின்றுட்டு காலை வச்சு தேய்ப்போம்ல, அது ஒரு இதாக இப்போ பிள்ளைங்க யூஸ் பண்ணுறாங்களா ஆசையாக, அதை அவளுக்கு வாங்கி கொடுத்தோங்க. இவளுக்கு வந்து இப்போ எந்தெந்த சைக்கிள்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஹைட்டு வைஸ் எல்லாம் பார்த்தோம். கடைசி ஒரு பிங்க் கலர் சைக்கிள் சூட்டபுளாக இருந்துச்சு. பிங்க் கலரை எடுத்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இந்த சைக்கிளை தான் எடுக்கிறதா இருந்தோம். ஏன்னா இது வந்து கரெக்டாக காலை நல்லா கரெக்டாக ஊனுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இதை எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இருந்தாலும் சுற்றி இருக்க சைக்கிள்லாம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம். பிள்ளைங்க ஓட்டுற சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா பைக் விலைக்கு இருந்துச்சுங்க. 14,000 15,000ன்னு சொல்லிட்டு நம்ம சைக்கிள் தான் வாங்க வந்திருக்கோமோன்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் ஒரு சைடு ஷாக் ஆகிட்டு, அதுவும் இது வந்து பெரிய ஷோரூம்லாம் கிடையாது, இது ஹோல்சேலுக்கு ஷாப்புன்னு தான் சொன்னாங்க. அதாவது இதில் இருக்கிறது எல்லாமே புது சைக்கிள் தான். பட் ஆனால் இப்படி இட மேனேஜ்மெண்ட்காக இப்படி அடுக்கி வச்சுருந்தாங்க செவுத்துல எல்லாமே. மற்றபடி புது சைக்கிள் தான், நல்லா எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷோவாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதை எடுக்குன்னு சொல்லி நினச்சோங்க. பட் ஆனால் இந்த ஷோவாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக இது 8,000 ரூபா போட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் என்னென்னு தெரில, என்னோடய பொண்ணுக்கு இது வந்து அவ்வளோவா பிடிக்கல. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 8,000 ரூபா கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, அதை எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அவள் வந்து இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக இன்னொரு பிங்க் பக்கத்தில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவள் ஏறி உட்காந்து அது பார்த்தது அதுதான். ஸோ அவள் அதையே நான் கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டா. இதெல்லாம் பார்த்தா பட் ஆனால் இது அவளுக்கு வந்து அவ்வளோவா இஷ்டம் இல்லை. சரி, அவளே விரும்பாதப்ப நம்ம ஏன் எடுத்துக்கணும், அதை ஏன் பைசா கொண்டு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோங்க. அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி இவளுக்கு இந்த நின்றுட்டு ஓட்டுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா, ஒன்று நம்ம வீடு ஃப்ரீயாக இருக்கணும், இல்லை வீடு கீழே இருக்கணும். நமக்கு ரெண்டுமே சம்மந்தம் கிடையாது. எனக்கு இது கொஞ்சம் எடுக்க இஷ்டம் இல்லை. இருந்தாலும் என் பொண்ணு அதை இவங்க சும்மா தூக்கி பார்க்குறதுக்குள்ள அவள் ஆடின ஆட்டத்தை பார்த்தீங்களா, அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. இது சும்மா கூட்டிகிட்டு போகவும் முடியாது, இங்கே வந்துட்டு அவளுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சரின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துட்டாங்க. நான் சொன்னேன், இது எடுக்கிறத விட சைக்கிளே வேணால் சின்னதாக எடுங்க. ஏன்னா இப்போதைக்கு அவள்கிட்ட இருக்கிறது வந்து என்னோடய பெரிய பொண்ணு ஓட்ட முடியாது, சின்ன பொண்ணும் ஓட்ட முடியாது. ரெண்டும் கட்டா சைஸில் இருக்குது, கொஞ்சம் பெருசாக. அவளுக்கு சின்னதாக இருக்குது, இவளுக்கு பெருசாக இருக்குது. ஸோ அதனால் சின்ன சைக்கிளாக பாருங்கங்க, அதை எடுத்து வாங்கி கொடுப்போன்னு எவ்வளவோ சொன்னேன். யாருமே கேட்கல, பிள்ளைங்களும் கேட்கல, ஹஸ்பண்டும் கேட்கல. என்னோடய பொண்ணு இதை பார்த்துட்டு இதைத்தான் நான் வாங்கியே தீருவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று வாங்கிட்டா. இது ஜஸ்ட்டு காலை வச்சு தேய்க்கிறது தான். ஆனால் அவளுக்கு அதுவே கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டா வரலை. இவங்க சொல்கிறாங்க 2-3 நாள் போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட். இந்த வீடு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அவள் கீழே வச்சு நல்லா ஓட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா. வந்த உடனே அங்கே வச்சு என்னோடய ஹஸ்பண்ட் அங்கே வச்சு அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்து பார்த்தாங்க, அவள் ஓட்டிடுவாளான்னு சொல்லிட்டு. பின்னையும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தா. இருந்தாலும் விடலை, எடுத்துகிட்டு வந்துட்டா. உள்ளே போயும் சைக்கிள் எப்படி இருக்குது உள்ளே இருக்கிறதும் பார்த்தாங்க. அதுவும் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸை நல்லா மாட்டி வச்சுட்டு ஒரு ஹெல்மெட்டையும் கொடுத்துட்டு 10,000 15,000ன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா 10,000 15,000 கொடுத்து வருஷம் ஃபுல்லாக ஓட்டிட்டாலும் பரவாயில்லைங்க. என்னோடய பிள்ளைங்க பார்த்திங்கன்னா எனக்கு நான் நிறைய சைக்கிள் வாங்கி கொடுத்தாச்சு. இந்த ஒரு மாதம் 2 மாதம் லீவில் மட்டும்தாங்க ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் அது கிடப்பில் தான் கிடக்கும். அப்படி தான் அந்த இன்னொரு இப்போ இருக்குதுன்னு சொன்ன சைக்கிள் அப்படி தான். அந்த வாங்கின அந்த ஒரு மாதம் 2 மாதம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் அது எடுக்கவே இல்லை. போன வருஷம் வேறு ஊருக்கு போயிட்டோம். இந்த வருஷம் ஊருக்கு போகலை. அதனால தான் இந்த சைக்கிள் எடுத்து கொடுக்க வேண்டியதாகிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சைக்கிளை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இங்கே இந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் கடையில் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் பெல்லுலேயே கடிகாரம் செஞ்சு போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக சைக்கிளுக்கு பில்லெல்லாம் கட்டிட்டு சாப்பிட்றதுக்காக வந்துட்டோங்க. இன்றைக்கி சண்டே, எப்படியும் ஃபுல்லாக வெளில போய் நேரத்தெல்லாம் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு பிளானோடு வந்துட்டிங்க அம்மா பிள்ளைங்க எல்லோரும் சொல்லிட்டு. சரி வாங்க சாப்பிட போகணுன்னு சொல்லிட்டு சாப்பிட கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பிட போகிறோம்னாலே நான் அந்த கங்கா விஹார் அப்படிங்கிற இந்த வெஜ் ரெஸ்டாரண்ட்டு தாங்க சூஸ் பண்ணுவேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடும் நீட்டாக இருக்கும், சர்வீஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பில்லும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வரும். நாங்கள் எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். என்னெல்லாம் சாப்பிட்டோம், எவ்வளோ பில்லு வந்துச்சு நீங்களே பாருங்கள். முதல்ல இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இங்கே போன உடனே தண்ணி கொடுத்துருவாங்கங்க. மும்பையில் நிறைய ஹோட்டலில் இப்போ வந்து இதை ஸ்டாப் பண்ணுறாங்க. முன்னாடிலாம் நான் இன்னொரு தோசை சாப்பிட்றதுக்குனே ஒரு இடத்துக்கு போவோம். அந்த ஹோட்டலெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணாங்க. பிஸ்லரி மட்டும்தான் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அது உண்மையிலே இவங்க போன உடனே நம்ம 4 பேர் போனோடனே 4 கிளாஸ் தண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் மும்பைக்கு வந்து இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணாத ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தாலி. மும்பை தாலி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட் பார்த்ததே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு தடவை இதை சாப்பிட்டு பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி தாலி ஆர்டர் பண்ணியிருந்தேன். தாலின்னு சொன்னால் அது ஒன்றும் இல்லைங்க, 4 சப்ஜியும் 4 பொரியலும் இதுவும் தருவாங்கன்னு பார்த்தேன். அங்கே மிஞ்சி மிஞ்சி போனால் பாயாசமும் டாலும் பன்னீரும் தாங்க வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த வெஜ் கொல்லாப்பொரி, அந்த 2 சப்பாத்தி, சப்பாத்தியில் இது ரொட்டி என்னமோ சொன்னாங்களே, புரோட்டாவா இல்லையே, இது பேர் நானா நானும் இல்லையே, எனக்கு அதுக்குள்ளே மறந்துட்டேங்க. சப்பாத்தி தான் கொஞ்சம் கடக்காக பெரிய சப்பாத்தியாக இருந்துச்சு. உண்மையிலே ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் அதுதான். நம்ம நார்த் இந்தியன் வந்து எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து இதை வந்து கீப்பப் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நான் வெளியே சாப்பிட்றது அதுக்காகவே அவாய்ட் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க. இந்த ஹோட்டல் வந்து கொஞ்சம் இது வச்சுருக்கவங்க சவுத் இந்தியனும் கூட. அது மட்டும் இல்லை, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். சாப்பாடும் ரொம்ப நல்லாயிருக்கும். பில்லும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க வரும். நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டோம் அப்படிங்கிற பில்லையும் நான் இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, வீடியோ எடுத்துருக்கிறேன். ஒரு தாலி ஆர்டர் பண்ணேங்க. அதுக்கப்புறம் இங்கே எப்போதுமே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு வந்து மசாலா தோசை தாங்க. மசாலா தோசை பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுலேயும் எங்களுக்கு வந்து நாங்கள் வெளியில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து மற்ற சாப்பாடு வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டோம். பயம் இல்லாமல் கொடுக்குறது தோசை ஒன்று கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுப்போம். அதனால் மசாலா தோசை எங்களோட ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு வாங்காமல் எல்லா சாப்பாட்லேயும் ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாலி 2 மசாலா தோசை அந்த மாதிரி வாங்கினோங்க. எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கூட எக்ஸ்ட்ரா 2 ரொட்டி அந்த மாதிரி பாஜியெல்லாம் வாங்கிக்கிட்டோம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா பில்லை பார்த்தீங்களா 650 ரூபா வந்திருக்கு. ஒரு ஹோல் ஃபேமிலி 4 பேர் நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம். ஆனால் 650 ரூபா பில்லு அப்படிங்கிறது எனக்கு என்னமோ கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி தான் தோணுது. நான் சொல்கிற இந்த விலை 4 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த பில்லு சரியாக இல்லையே அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திருப்தியாக சாப்பிட்ட கையோட அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் நல்ல வெயில் சுல்லுன்னு அடிக்கிற வெயில் என்னாச்சு, நல்ல ஜில்லுன்னு ஏசி காற்றுல ஏசி ஓசியில் ஏசி காற்று வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்மார்ட் பஜாருக்குள்ளே போனோங்க. இது நம்ம வழக்கமாக போகிற பஜார் தான். ஏற்கனவே நான் 4-5 வீடியோ போட்டுட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இது உள்ளே போகல, வேறு எதுவும் வாங்கிடக்கூடாது, 4 தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வெளியில் வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்காத குறையாக எங்களை சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. எல்லோரும் வெளியில் இருந்துட்டு ஆட்டோ ஆட்டோன்னு சொல்லி மண்டையை மண்டையை ஆட்டிட்டு அங்கே போனதுக்கப்புறம் உள்ளே நடந்த நிலமையே வேறங்க. என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். உள்ளே போனதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து மனசு கேட்கல போல். பிள்ளைங்களுக்கு வந்து பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு அதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். உள்ளே போன மட்டும் கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பார்த்தோம். ஆனாலும் 2 செட்டு ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பைசா சாப்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட இருந்தாங்க. அவங்க தான் என்ன சொன்னாங்க, இவ்வளோ பைசா இது சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. 10,000 ருபீஸ் கிட்ட அவங்க வச்சுருந்தாங்களா. சைக்கிள் வந்து 2 பேருக்குமே சேர்த்து 8,200 ரூபா தான் வந்துச்சு. ஸோ அப்படியே 2000 இதை மிச்சம் கொண்டு போயிடுவோம், 2000 ரூபாய் மிச்சம், 2000 கிட்ட இருக்கலாம், மிச்சம் கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தோம். அது அவ்வளோ. அதுக்கப்புறம் சாப்பிட போயிட்டோம்ல, சாப்பிட போயிட்டு கையோட இங்கேயும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் என்னோடய பிள்ளைங்க அங்கே போன உடனே கொஞ்சம் காசு மிச்சம் இருக்கலாம், எனக்கு டாப் வேணும், லீவ் வந்துட்டு கீழே விளையாட போகணும் வைக்கணும் வைக்கணும் அது காரணம் சொல்லிட்டாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், நமக்கே அதை பார்த்த உடனே பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சுங்க. அதனால் அதில் 2 செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன். கடைசியில் நம்ம வாங்க போனது என்னமோ தேங்காய் தான். தேங்காய் மட்டும் வாங்கலை, ஒரே ஒரு காய் மட்டும் வாங்கினேன்னு நினைக்கிறேன்.
உள்ளே போன மட்டுக்கும் அங்கே இருந்த ட்ரெஸ் எல்லாம் ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டோங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்லணுங்க. நம்ம வெளியில் எடுக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் இங்கே எடுக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் தையல் வித்தியாசம் ரொம்பவே இருக்குங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு ட்ரெஸ் கிடைக்குது. ஆனால் அதை நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமல், எக்ஸ்ட்ரா தையல் போடாமல் அதை போடவே முடியாது. ஆனால் இங்குள்ள ட்ரெஸ் அப்படி கிடையாதுங்க. 50 ரூபா, 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆனாலும் அப்படியே வாங்கிட்டு போய் போட்டுக்கலாம். குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் ரொம்பவே இருக்குது. அது பாதியே இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப எடுக்கிறத மேக்ஸிமம் வந்து டிமார்ட்லேயே தான் எடுப்பேன். டிமார்ட்டில் வந்து டிஷர்ட் விலை கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க போடுற இந்த பேண்ட்டு டாப்லாம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிமார்ட் வந்து 10 வயசுக்கு உள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது. அதுக்கப்புறம் இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போகிற இடத்துல இன்னும் மேபி இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இந்த டிஷர்ட், ரஃப்யூஸ் ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தால் வேறு டிமார்ட்டில் போய் பார்க்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கிற வித்யா விஹார் அப்படிங்கிற டிமார்ட் தான் அதிகமாக போவேன். ஏன்னா நமக்கு ஜாமான் தான் ஃபஸ்ட்டு மெயினாக வாங்க போவோமா, அந்த ஜாமான் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துடுவோம். ட்ரெஸ்ஸு இருக்கான்னு ஒரு கண்ணு பார்த்துட்டு வந்துடுவோம். எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் அங்கே நான் எவ்வளோ நிப்பாட்டிட்டேங்க. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப விலை இருக்குது நமக்குள்ள ட்ரெஸ் எல்லாம். பிள்ளைங்களுக்கு இல்லை டிஷர்ட் வேணால் வந்து அந்த டிமார்ட்டில் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெக்கின்ஸ், இந்த லெக்கின்ஸ் வந்து 3 லெக்கின்ஸ் வந்து 700 ரூவா போட்டிருந்தாங்க. எனக்கு என்னமோ விலை பரவாயில்லாத மாதிரி இருந்துச்சு. துணி குவாலிட்டி அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து லென்த்து தான் எனக்கு கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ நான் அதை பார்த்ததோட சரி, வேறு எதுவும் எடுக்கலை. என்னோடய பொண்ணுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர்மெலன் பேண்ட் வந்து எனக்கு இந்த மாதிரி வாட்டர்மெலன் பேண்ட்டு, அப்புறம் இந்த பீச்சுக்குள்ளே இது அந்த மாதிரி சீன்ஸ் இதெல்லாம் போட்டிருப்பாங்க தெரியுமா, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த சம்மரில் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு போட்டு அழகு பார்க்குறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். வாட்டர்மெலன் பேண்ட்டு நான் ரொம்ப ஆசையாக எடுத்துகிட்டு போனேன். என்னோடய பொண்ணுக்கு ட்ரையல் பண்ணி பார்க்கல, அது வந்து சைஸு கரெக்டாக இல்லை, ரொம்ப பெருசாக இருந்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்துட்டோம். நம்ம தான் அடுத்தடுத்து வருவோமே, அப்புறமாட்டு பார்த்துக்கலாம் செட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போன மட்டும் நம்ம செக்ஷனை போய் பார்க்காம இருப்போமா, போய் பார்த்தேங்க. இந்த டப்பாலாம் அழகழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த 4 டப்பா 50 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்லணும்னா இது வந்து இது உள்ளே இருக்கையில் இந்த மாதிரி இப்போ புதுசாக இருக்கையில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே குப்பை மாதிரி தெரியும், பழசாக இருக்கும். எங்கே எப்படிடா இதை கழிக்கலாம் அப்படின்னு மைண்டில் ரொம்ப தோண ஆரம்பிச்சிடும் எனக்கு. அதனால் இதை அங்கே வச்சு பார்த்து ரசித்ததோடு நிப்பாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் ஒன்றும் வாங்கலை. ஆனாலும் ஒரு சில ஜாமான் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பின்னாடி பாருங்கள். இது வந்து பிளேட்டு. இது வந்து ஒரு பிளேட்டும் ஒரு பவுலும் ஒரு டம்ளரும் போட்டிருந்தாங்க. 100 ரூவா சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு என்னமோ இது தெண்டமாக தான் இருந்துச்சு. டிமார்ட்டில் 3 பிளேட்டு ஒரு பவுலு இந்த மாதிரி இது வந்து அதுவே 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நாங்கள் வந்து சைக்கிள் வந்து பில்லு போட்டுட்டு அங்கே வச்சுட்டு எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தோங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்ப போய் சைக்கிளை டாக்ஸி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் இதை பொட்டு வச்சு பூ வச்சு அதுக்கு பூ போட்டு பிள்ளைங்களுக்கு ஓட்ட விடணும்னு நினச்சேங்க. பட் அந்த அளவுக்குலாம் அவங்க பொறுமை இல்லை, அவங்க எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஸ்மார்ட் பஜாரில் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு அது தனி வீடியோவாக போடுறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி இதுவே 12 நிமிஷம் வீடியோவாக ஆயிடுச்சு.
இது இன்னும் பொண்ணு சேர்த்து போட்டோன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ, இன்றைக்கி டே இப்படி தாங்க போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் போன இடத்துல எது பிடிச்சிருக்கு, இல்லை வேறு எதுவும் விலை தெரிஞ்சுக்கணுமா, எதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye, thanks for வாட்சிங்.